லோகேஷ் கனகராஜின் விக்ரம் படத்தில் ஆரம்பித்தது கமலின் ஏறுமுகம். அன்றிலிருந்து இன்று வரை மனிதன் இறங்கவே இல்லை. இப்பொழுது கமல் அடிப்படை சம்பளமே 150 கோடிகள் என நிர்ணயித்து விட்டார். கெஸ்ட் ரோல், ஹீரோ, வில்லன் என எந்த கதாபாத்திரம் என்றாலும் இதே தொகைதான். மணிரத்னத்தின் தக்லைஃப் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார் கமல். நாயகன் என்ற கல்ட் கிளாசிக் படத்திற்கு பிறகு கமல் மற்றும் மணிரத்னம் கூட்டணி இப்படத்தின் மூலம் மீண்டும் இணைந்துள்ளது. அதுவே இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பை பல மடங்கு உயர்த்தியிருக்கிறது. முதல் முறையாக கமல் மற்றும் சிம்பு இப்படத்தின் மூலம் இணைந்து நடிக்கின்றனர். கிட்டத்தட்ட கமலுக்கு இணையான ஒரு ரோல் தக்லைஃப் திரைப்படத்தில் சிம்புவிற்கு கொடுக்கப்பட்டு இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. கண்டிப்பாக தக்லைஃப் திரைப்படம் சிம்புவிற்கு ஸ்பெஷலான ஒரு படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதை தவிர தக்லைஃப் திரைப்படத்தின் மூலம் கமல் மற்றும் AR Rahman 24 வருடங்கள் கழித்து மீண்டும் இணைந்துள்ளனர். கடைசியாக கமலின் நடிப்பில் வெளியான தெனாலி படத்திற்கு இசையமைத்தார் AR Rahman. அதன் பிறகு கமலின் எந்த ஒரு படத்திற்கும் இசையமைக்காத AR Rahman தற்போது தக்லைஃப் படத்தின் மூலம் கமல் படத்திற்கு இசையமைக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளார். இவ்வாறு தக்லைஃப் திரைப்படத்தில் பல ஸ்பெஷலான விஷயங்கள் இடம்பெற்றிருப்பதால் இப்படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. இந்நிலையில் தக்லைஃப் திரைப்படம் ஜூன் மாதம் திரையில் வெளியாக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இப்படத்தின் படப்பிடிப்பை மட்டும் மணிரத்னம் 100 நாட்கள் நடத்தியுள்ளாராம். பொதுவாக மணிரத்னம் தன் படங்களின் படப்பிடிப்பை 50 நாட்களுக்குள் நடத்தி முடித்து விடுவாராம். பொன்னியின் செல்வன் என்ற வரலாற்று திரைப்படத்தை தவிர்த்து மற்ற படங்களை 50 நாட்களுக்குள் முடித்து விடுவார் மணிரத்னம். ஆனால் தக்லைஃப் திரைப்படத்தின் படப்பிடிப்பை மட்டும் 100 நாட்கள் நடத்தியுள்ளாராம். தற்போது படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் போய்கொண்டிருக்கிறது. மேலும் இப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் மிகப்பெரிய தொகையை கொடுத்து வாங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்நிலையில் இப்படம் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் வெளியாக இருக்கின்றது. அந்த மாதம் இதுவரை வேறெந்த பெரிய படமும் ரிலீஸ் தேதியை அறிவிக்கவில்லை. இந்நிலையில் தக்லைஃப் ரிலீஸ் தேதியை பார்த்த ரசிகர்கள் பலரும் கமல் ரிலீஸ் தேதியில் ராசி பார்ப்பதாக கூறி வருகின்றனர். ஏனென்றால் கமலின் நடிப்பில் ஜூன் மாதம் வெளியான படங்கள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அவருக்கு அமைந்துள்ளன. கடந்த 2008ஆம் ஆண்டு கமல் 10 வேடத்தில் நடித்த தசாவதாரம் திரைப்படம் ஜூன் மாதம் வெளியாகி மாபெரும் வெற்றியை பெற்றது. அதைத் தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கமல் நடிப்பில் உருவான விக்ரம் திரைப்படமும் ஜூன் மாதம் வெளியாகி பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றது. அதே போல இந்தியன் 2 திரைப்படம் முதலில் ஜூன் மாதம் வெளியாவதாக அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு ஜூலை மாதத்திற்கு இந்தியன் 2 ரிலீஸ் தள்ளி போனது.
ஆனால் இந்தியன் 2 திரைப்படம் தோல்வி படமாகவே அமைந்தது. இந்நிலையில் தற்போது கமல் மற்றும் சிம்பு காம்போவில் மணிரத்னம் இயக்கத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் உருவான தக்லைஃப் திரைப்படம் ஜூன் மாதம் வெளியாவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஜூன் மாதங்களில் வெளியான தசாவதாரம், விக்ரம் படங்களைப் போல தக்லைஃப் திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் பொதுவாக கமல் சென்டிமெண்ட் பார்க்கவே மாட்டார். ஆனால் தொடர்ந்து அவரின் படங்களை ஜூன் மாதம் வெளியிடுவதில் கமல் ஆர்வம் காட்டுவதால் ஒருவேளை கமலும் ராசி பார்க்கிறாரோ என சில ரசிகர்கள் கேட்டு வருகின்றனர். ரஜினியின் கூலி ஆகஸ்ட் மாதம், விஜயின் தளபதி 69 அக்டோபர் மாதம் தான் வெளியாகின்றன. எனவே ஜூன் முதல் வாரத்தில் எந்த ஒரு படமும் வெளியாகாததால் தக்லைஃப் திரைப்படம் வசூல் சாதனை செய்ய மிகப்பெரிய வாய்ப்பிருப்பதாக தெரிகின்றது. படத்திற்கு சரியான ரிலீஸ் தேதியை மணிரத்னம் மற்றும் கமல் லாக் செய்துள்ளனர். படம் மட்டும் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் தக்லைஃப் வசூலில் மிகப்பெரிய சாதனை படைக்கும் என அடித்து சொல்லப்படுகின்றது. இந்நிலையில் தக்லைஃப் படத்தின் வியாபாரத்தை ஆரம்பித்து விட்டார்கள். தக்லைஃப் படத்தின் ஆந்திரா டிஸ்ட்ரிபியூஷன் உரிமைகளை சுதாகர் ரெட்டி என்பவர் வாங்கியுள்ளார். இவர் இந்த படத்தை 20 கோடிகள் கொடுத்து கைப்பற்றியுள்ளார். இத்தனை ஆண்டு காலம் சினிமாவில் இருக்கும் கமலுக்கு இதுவரை எந்த படமும் இவ்வளவு பெரும் தொகைக்கு வியாபாரமானது கிடையாதாம். கர்நாடக திரையரங்க உரிமைகளை 5 ஸ்டார் செந்தில் என்பவர் 15 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியுள்ளார். இவர்தான் ராஜ்கமல் பிலிம் தயாரித்த அமரன் படத்தை 2 கோடிகளுக்கு வாங்கி 11 கோடிகள் லாபம் பார்த்தவர். இப்பொழுது தக் லைஃபிலும் பெரும் முதலீடு செய்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.